என்ன பார்த்தி, திடீர்னு காணாம போயிட்டீங்க?
வாட்ச் ஒன்று வாங்க போனேண்ணா. ஓகே.
கொடுங்க. என்ன ஜி சோக்கா?
இல்லைண்ணா, எஃப் நைன் ஒன் டபிள்யூன்னு ஒரு சாதாரண மாடல் தான்.
இது தாத்தா காலத்து வாட்சா பார்த்தி, இத போய் ஏன் இப்போ வாங்குனீங்க?
அண்ணா, இதானே நைன்டிஸோட ஸ்கூல் வாட்ச்சு. இங்கே நான் ஒர்க் பண்ணுறப்ப போட்டுக்கலான்ட்டு வாங்கினேன். அது மட்டும் இல்லாமல் இது பெரிய ஆளுங்க நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு காலத்தில் ரொம்ப சர்ச்சையான வாட்சாக இதை பார்க்கப்பட்டுச்சு. தீவிரவாதிங்க, மிலிட்ரி ஆர்மடு ஃபோர்ஸ்லாம் இதை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏர்போர்ட் இமிக்ரேஷன்லாம் கூப்பிட்டு செக் பண்ணுற அளவுக்கு பெரிய மித்து ஒன்று போயிட்டு இருந்துச்சு. ஒபாமா, சக் ஃபீனே, ரே ரொனால்ட்ஸு, இவ்வளோ ஏன் நம்ம உதயன்னா அவர் கூட யூஸ் பண்ணியிருக்காங்க. அவர்லாம் இப்போ ஒரு தீவிரவாதியா? அப்படி என்னதான் இருக்குது இந்த வாட்சில் பார்த்தோம்னா, இதோட டியூரபிலிட்டி, அப்புறம் வாட்டர் ரெசிஸ்டன்ஸு. அந்த காலத்துலேயே வாட்டர் ரெசிஸ்டன்ஸு பெஸ்ட் வாட்ச்னால் இதுதாங்க. இதோட அக்யூரசி பக்கவாக இருக்கும். எந்த டெம்பரேச்சர்லையும் நல்லா வேலை செய்யும். இந்த மாதிரி அக்யூரேசியான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. Thanks.